Hi friends, welcome to Kavi Jo. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம் ரொம்ப ரொம்ப சூப்பரான சாஃப்டான ராகி சப்பாத்தி தாங்க செய்ய போகிறோம். இது இன்றைக்கி காலைல செஞ்சிங்கன்னா அடுத்த நாள் காலைல வரைக்கும் அது ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரசித்து சமைச்சு நல்லா ருசித்து சாப்பிடுங்க. நன்றி. இது தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் தக்காளி சட்னியும் வெஜ்ஜு குருமாவும் தான் வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு டம்ளர் ராகி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி. எந்த டம்ளரில் மாவு அளக்குறோமோ அதே டம்ளர் தான் தண்ணி அளவுகளும் எடுத்துக்கணும் நம்ம. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் நெய் சேர்த்துக்கலாம், பட்டர் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மாவை கொட்டி நல்லா அப்படி கிண்டி கொடுத்துக்கணும். நீங்கள் ஸ்டவ்வை விட்டு கீழே வச்சு கூட நீங்கள் கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா கிண்டி கொடுத்தாச்சு. இது இப்படி தான் இருக்கும். இப்போ கரண்டியில் இருக்க மாவெல்லாம் தண்ணி தொட்டு மாவெல்லாம் வலிச்சு எடுத்துகிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா அப்படியே இருக்கட்டும். இந்த ஹீட்லேயே மாவு நல்லா வெந்து புழுங்கி வந்திருக்கும். இப்போ கை பொறுக்கிற சூட்டுக்கு வரட்டும், அது அப்படியே இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம், இன்னும் மாவு சூடாக தான் இருக்குது. இப்போ வேற ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதே பவுலில் இருந்தால் நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்க முடியாது. இப்போ அகலமான ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ மாவு பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம மாவு நல்லா பிசைஞ்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துட்டோம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய சப்பாத்தி வேணுமோ அந்த அளவுக்கு மாவு நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ 2 கையிலையும் வச்சு நல்லா உள்ளங்கையிலையும் வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கணும். மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். மாவு திரும்பவும் இந்த அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கணும். இப்போ இதே போல் தான் இருக்க எல்லா மாவையும் நம்ம உருட்டி எடுத்துக்கணும். இந்த மாவு காயாமல் தட்டு போட்டு மூடி வச்சுக்கணும். அப்பப்போக்கு தேவைப்பட்டது அளவுக்கு மட்டும் மாவு எடுத்துகிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுக்கணும். இல்லாட்டி சப்பாத்தி தேய்க்க வராது, காஞ்சி போயிடும். இப்போ சப்பாத்தி கட்டையில் உருண்டைகளை வச்சிடலாம். ராகி மாவு கொஞ்சம் உதிரி மாவு தெளிச்சிடலாம். இப்போ அப்படியே கட்டையை வச்சு நல்லா அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா உருண்டு வரும். கொஞ்சம் உதிரி மாவு நிறையா தான் தேவைப்படும். உதிரி மாவு கொஞ்சம் நிறைய தெளிச்சுக்கிட்டால் தான் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நல்லா உருண்டு வரும். பாருங்கள், நல்லா அப்படியே உருண்டு வருது. நம்ம இப்படியே கூட தோசைக்கல்ல போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த உதிரி மாவில் நல்லா தட்டி தட்டி எடுத்துருங்க. பாருங்கள், ரொம்ப திக்காகவும் இல்லை, அதே சமயம் ரொம்ப தின்னாகவும் இல்லை. இந்த ஓரங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெடிப்பெடிப்பாக தான் இருக்கும். ராகி மாவில் செஞ்சால் இப்படி தான் வெடிப்பெடிப்பாக தான் இருக்கும். இது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நம்ம ஷார்ப்பான கிண்ணம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா கட் பண்ணி ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துக்கோங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்க மாவில் நல்லா திரும்பவும் உருண்டை பிடிச்சி வேற ஒரு சப்பாத்தி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிடலாம் அந்த மாவெல்லாம். பாருங்கள், சூப்பராக ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்கு. உங்களுக்கு வேணும்னா இதே போல் கூட நீங்கள் கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா மாவில் மட்டும் கையில் தேய்ச்சி அப்படியே எடுத்துருங்க. தட்டி கொடுத்துடலாம்.
இப்போ வேறொரு சப்பாத்தி இதே போல் நம்ம நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி அளவுகள் கரெக்டாக வச்சா மட்டும்தான் இந்த அளவுக்கு சூப்பராக சாஃப்டாக வரும் சப்பாத்திகள்லாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரவுண்ட் ஷேப்பில் வருதுன்னு பாருங்கள். நல்லா உருண்டு உருண்டு வருதுன்னு. இந்த ஓரங்கள்லாம் சம்டைம் பார்த்திங்கன்னா நல்லா வெடிச்சு வெடிச்சு போயிடும், உடஞ்சி உடஞ்சி போகும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி நம்ம உருட்டி எடுக்க முடியும். இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. அதில் நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா சுட்டு எடுத்துடணும். ஃபஸ்ட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள் அப்படியே பபுள் பபுள்ஸாக வருதுன்னு. இப்படி தோசைக்கல் வச்சு கூட லைட்டாக அப்படியே வச்சு வச்சு ஒத்தனம் கொடுத்து எடுத்துக்கலாம். மேலாமல் இப்படி லேசாக தான் வச்சு வச்சு நம்ம எடுக்கணும் தோசைக்கல்லை. ரொம்ப அழுத்தம் கொடுத்தோம்னா இந்த மாதிரி உப்பி வராது. இல்லாட்டி இந்த மாதிரி காட்டன் துணியில் தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சிட்டு இந்த மாதிரி இப்படி லைட்டாக ஒத்தனம் கொடுத்து எடுக்கணும். ஃபஸ்ட்டு ஓரங்கள்லாம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் ஆயில் தடவிக்கலாம், இல்லாட்டி பட்டர் நெய்லாம் தடவிக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு எதுவுமே வேண்டாம்னாலும் ட்ரையாக கூட நீங்கள் சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா சுட்டு எடுத்துட்டோம். ஆயில் தடவியாச்சு. இப்போ எல்லா பக்கமும் எல்லா ஓரங்களையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா சென்டரில் மட்டும் ஃபஸ்ட்டு டக்குன்னு நல்லா வெந்து வந்துடும். ஓரங்களை வேக வச்சு எடுக்க மாட்டாங்க, மாவாக இருக்கும். அதனால் ஓரங்கள்லாம் ஃபஸ்ட்டு நல்லா தோசை கரண்டிலே வச்சு வச்சு இழுத்து இழுத்து சென்டரில் கொண்டு வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், சப்பாத்தி சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான். இதே போல் தான் மீதி இருக்க மாவு எல்லாத்தையும் நம்ம சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கணும். அடுத்த சப்பாத்தி சேர்க்கும் போது இந்த மாதிரி துணி வச்சு க்ளீன் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த உதிரி மாவெல்லாம் அப்படியே கொட்டி கிடக்கும். அது அடுத்த சப்பாத்தி செய்யும் போது கருகிற ஸ்மெல் வந்துடும். அதனால் நல்லா தொடச்சிட்டு அடுத்த சப்பாத்தி இதே போல் தான் வேக வச்சு எடுத்துக்கணும். இது தொட்டு சாப்பிட்றதுக்கு தக்காளி சட்னி, தக்காளி குருமா, மட்டன் குருமா, சிக்கன் குருமா எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட ஆனியன் ரைத்தா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது ரெசிபி வேணாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் செஞ்சு காட்டுறேன். Ta-ta, bye, see you.